அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, குர்பானிக்கான காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை முதல் தினம் என்று தலைமை காதி அவர்களால் அறிவிப்பு செய்யப்பட்ட நிலையில் நாம் குர்பானி கொடுக்க பிரியப்பட்ட நபர்கள் யாவருமே தங்களுடைய தலைமுடி, நகங்கள் இவற்றை களையாமல் பாதுகாப்பாக பேணுதலாக இருந்து வருகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நிரப்பமான கூலிகளை நம்மவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் குர்பானி பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த ஒரு நபர் கீழே கமெண்டில் இப்படி குறிப்பிட்டிருந்தார்: நீ ஊருக்கு உபதேசம் பண்ணது போதும், உன் குர்பானி விளக்கம் போதும், நீ முதல்ல உன்னுடைய தாடியை நீ சரியாக வை, தாடியை ஒழுங்காக வை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். சரி, என்னடா நம்முடைய தாடி என்ன மார்க்கத்துக்கு முரண்பட்டதாக இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது எல்லாம் சரியாக தான் இருக்குது. அந்த காற்றினால் சைடில் அந்த தாடி ஆடி இருக்கும் போல் தெரியுது. அதை பார்த்துட்டு உன் தாடி அழகாக இல்லை, முதல்ல தாடியை அழகாக வச்சுட்டு பிறகு நீ உபதேசம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான ஒரு உபதேசத்தை போட்டிருந்தார் அவர். ஹைர், அவர் சொன்னது தப்பில்லை, நல்ல விஷயம், ரைட்டு, ஓகே. இருந்தாலும் அவர் சொன்ன அந்த முறை சரியில்லை இல்லையா? உன் தாடியை முதல்ல ஒழுங்காக வச்சுட்டு நீ ஊருக்கு உபதேசம் பண்ணு அப்படிங்கிறார். இது என்ன நல்ல மனிதருடைய வார்த்தையா அப்படின்னு பார்த்தா இது யாரோ ஒருத்தன் போட்டிருக்கிறான், ரைட், ஓகே. சரி, இப்படி நமக்கு உபதேசம் பண்ணுறாரு இவர் யாருன்னு சொல்லி நாம் அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்தா முகத்தை பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்குது. என்னடா ஒரு பொம்பளை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களே, சரி பொம்பளை பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது, ஏன்னா பெண் அவங்களுக்கு தாடி இருக்காது, அதனால் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தாக்கா அவன் பொம்பளை இல்லாத ஆம்பளைன்னு தெரிய வந்துச்சு. அந்த அளவுக்கு மீசை, தாடி, ஈடி எல்லாத்தையும் சுத்தமாக ஷேவ் பண்ணிவிட்டு அவன் கமெண்ட் போடுறான். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் கீழே கமெண்ட் போட்டேன், எப்பா நீ வந்து தாடியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னால் நீ முதல்ல ஆம்பளை, நீ முதல்ல ஒழுங்காக தாடி வச்சுட்டு பிறகு என்னையை பற்றி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டேன். ஹை, நான் சொல்ல வருவது சில பேருக்கு சில பொறாமைகள், போட்டி இல்லையா? அந்த பொறாமையின் அடிப்படையில் இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க சில பேர் வார்த்தையை விட்டு ஒரு மாதிரியாக இழிவுபடுத்தணும்னு பேசுகிறாங்க. நல்லோர்களை, நான் சொல்ல வருவது தாடி வைப்பது ஆண்களுக்கு சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைத்திருக்கிறார்கள், தாடி வைக்குமாறு ஏவி இருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். அதனால் தாடி என்பது பிரதான சுன்னத், ஒவ்வொரு ஆண்களும் வைக்க வேண்டும். அப்போ நிறைய ஆண்கள் தாடி இல்லாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹைர், அவர்களுக்கு தெரியும் தாடி வைப்பது சுன்னத் என்று தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒன்றுக்காக வேண்டி அவர்கள் அப்படி இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் காலப்போக்கில் அவர்கள் வைப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நான் சொல்ல வருவது, தானும் தாடி வைக்கலை, பொம்பளை மாதிரி முகத்தை வலிச்சு சுத்தமாக வச்சுக்கிட்டு உன் தாடியை ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் எத்தகைய தரமுடையவராக இருப்பார் என்பது அவருடைய அந்த எழுத்திலிருந்து தெரிய வருகிறது. எனவே தாடி வையுங்கள், தாடி அனைவரும் வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மகிழ்வாக மறுமையில் சந்திப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.